நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டை நம்ம இரண்டு வெவ்வேறு பகுதிகளிலிருந்து இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் கிடாரிங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு அழகில் சிறந்த மாடுன்னு கூட சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. 50 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி பண்ணிடலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 4 பல் ஜெர்சி டைப் கிடாரிங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தங்க. விலை வந்து 65,000ங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய காரி மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல், நல்ல ஒரு அருமையான மாடுங்க. போன ஈத்தில், அதாவது வந்து தலை ஈத்தில் 15 லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் 15 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூரில் உப்பிடாமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 72,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. கரூர் மாவட்டத்துக்குள்ளே ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.
இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு ஒரே வீடியோவில் பதிவேற்றம் செஞ்சுருக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா முழு தகவலுமே தெரிஞ்சுக்கலாங்க. இன்கேஸ் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மீண்டும் இன்னொரு முறை வீடியோ முழுவதுமாக பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.